Hi friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வறுவல் செய்ய ஃபஸ்ட்டு அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு மேலே இருக்கிற தோலை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுத்தமாக ரிமூவ் பண்ணதும் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து நம்ம சீவி வச்ச உருளைக்கிழங்க இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி எடுத்ததும் இது சுத்தமாக நல்லா கழுவி எடுத்துக்கலாம். 1க்கு 2 வாட்டி தண்ணியை சேர்த்து கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் 6 பல் பூண்டை சேர்த்து 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து இப்போ ஒரு சின்ன தக்காளியை கட் பண்ணி சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதும் நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம உருளைக்கிழங்குல சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்குங்க. அப்போ தான் நம்ம வறுவல் டேஸ்ட்டாக வரும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு சாஃப்டாக வெந்துடுச்சு. தண்ணியும் முக்கால்வாசி ட்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆகட்டுங்க. மூடியை போட்டு மூடி ஒரு 30 செகண்ட் அப்படியே இருக்கட்டுங்க. டக்குன்னு ட்ரை ஆகிடும். இப்போ மூடியை திறந்து பார்த்தா நம்ம தண்ணி நல்லா வத்திடுச்சு. நம்ம வறுவலும் சூப்பராக வந்துடுச்சு.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் உருளைக்கிழங்கு சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி வறுவலாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி வறுவல் செய்யாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.